ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டிங்க. தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொக்லைன் வண்டி ஷோரூம் கண்டிஷன் கூட சொல்லலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் ஓடிய வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருக்குங்க. தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலையை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தக ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.